வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி மேஷ லக்னம் கொண்டவர்கள் மிகவும் ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் இயல்பாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். எதிலும் துணிச்சலாக முடிவெடுக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். சுதந்திரமான சுபாவம் கொண்ட இவர்கள் மற்றவர்கள் சொல்வதை கேட்பதை விட தங்கள் மனதுக்கு சரி என்று படுவதையே செய்வார்கள். இவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம். எந்த ஒரு சவாலையும் தைரியமாக எதிர்கொள்வார்கள். சமூகத்தில் ஒரு தனி இடத்தை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இருக்கும். எல்லோரிடமும் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வார்கள்.
ஆனால் அதே சமயம் தங்கள் மீது மதிப்பு இல்லாதவர்களிடம் விலகியே இருப்பார்கள். இவர்களின் பேச்சில் ஒரு கம்பீரம் இருக்கும். நடையிலும் ஒரு மிடுக்கு இருக்கும். இதனால் சில சமயம் இவர்கள் ஆணவக்காரர்களாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இவர்கள் மிகவும் அன்பானவர்கள். தாராள மனப்பான்மை கொண்டவர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். குடும்ப உறுப்பினர்களை மிகவும் பாதுகாப்பாக வைத்திருக்க விரும்புவார்கள். குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை என்றால் அதை தீர்க்க முதலில் முன் நிற்பவர்கள் இவர்கள்தான். தங்கள் பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், குழந்தைகள் மீது மிகுந்த பாசம் கொண்டிருப்பார்கள். குடும்பத்தில் தங்கள் சொல்வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். சில சமயம் தங்கள் அதிகாரத்தை குடும்ப உறுப்பினர்கள் மீது செலுத்த முயற்சி செய்வார்கள். இதனால் குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் வரலாம். ஆனால் நீண்ட காலத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏனெனில் இவர்களின் நோக்கம் எப்போதும் குடும்ப நன்மைதான். தங்கள் துணையிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பார்கள். ஆனால் தங்கள் துணையும் தங்களுக்கு சமமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். குடும்பத்தில் விழாக்கள், விசேஷங்கள் என்றால் அதை சிறப்பாக நடத்த முன் நிற்பார்கள். உறவினர்கள், நண்பர்கள் மீது அக்கறை கொண்டவர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் தலைமை பொறுப்பில் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் சுதந்திரமான தொழிலை விரும்புவார்கள். சொந்தமாக தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் ஒரு தலைவராக செயல்பட விரும்புவார்கள். சவாலான பணிகளை ஏற்று அதை திறம்பட முடிப்பார்கள். இவர்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டார்கள். கடின உழைப்பாளிகள். புதுமையான சிந்தனைகள் கொண்டவர்கள். ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டார்கள். இதனால் சில சமயம் தோல்விகளை சந்திக்க நேரிட்டாலும் அதிலிருந்து மீண்டு வந்து வெற்றியை அடைவார்கள். வியாபாரம் என்றால் அதை விரிவுபடுத்தும் எண்ணம் கொண்டவர்கள். இவர்களுக்கு நிர்வாகத் திறன் அதிகம். தங்கள் கீழ் பணிபுரியும் ஊழியர்களை திறம்பட வழிநடத்துவார்கள். ஊடகம், அரசியல், கலை, வங்கி, மருத்துவம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். பணத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் பணத்தை ஈட்டுவதில் திறமையானவர்கள். இவர்கள் கடின உழைப்பின் மூலம் நல்ல வருமானத்தை பெறுவார்கள். பணத்தை சேமிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள்.
ஆனால் அதே சமயம் செலவு செய்வதிலும் தயக்கம் காட்ட மாட்டார்கள். தங்களின் ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்காகவும் தங்கள் குடும்பத்தின் நலனுக்காகவும் செலவு செய்வார்கள். முதலீடுகளைப் பற்றி நன்கு அறிந்து வைத்திருப்பார்கள். லாபகரமான முதலீடுகளைச் செய்து பணத்தை பெருக்குவார்கள். நிலம், வீடு போன்ற அசையா சொத்துக்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவார்கள். இவர்களுக்கு திடீர் பண வரவு உண்டாக வாய்ப்புள்ளது. தங்கள் பணத்தை மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கும் பயன்படுத்துவார்கள். ஆனால் எந்த ஒரு முதலீடும் இவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் பொதுவாக நல்ல ஆரோக்கியம் கொண்டவர்கள். இவர்கள் உடல் உழைப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். உடற்பயிற்சிகள் செய்வதில் ஆர்வம் கொண்டவர்கள். இதனால் தங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணுவார்கள். ஆனால் இவர்களுக்கு தலைவலி, காய்ச்சல் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். இவர்களுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், முதுகுவலி, இதய நோய்கள் வர வாய்ப்புள்ளது. இதனால் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டும். சரியான நேரத்தில் உணவை உட்கொள்ள வேண்டும். தங்கள் உடலுக்கு தேவையான ஓய்வை கொடுக்க வேண்டும். யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது இவர்களுக்கு நன்மை பயக்கும். குழந்தைகளைப் பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் தங்கள் குழந்தைகளிடம் மிகுந்த அன்பு கொண்டிருப்பார்கள். தங்கள் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியையும் நல்ல வாழ்க்கை வசதிகளையும் கொடுக்க முயற்சி செய்வார்கள். குழந்தைகளுடன் விளையாடுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். ஆனால் சில சமயம் தங்கள் குழந்தைகளின் மீது தங்கள் கருத்துக்களை திணிக்க முயற்சி செய்வார்கள். இதனால் குழந்தைகளுடன் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். தங்கள் குழந்தைகளை சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்க வேண்டும். அவர்களின் விருப்பங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். தங்கள் குழந்தைகள் சமூகத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று விரும்புவார்கள். குழந்தைகளுடன் நல்லுறவை பேணுவார்கள். பயணத்தை பொறுத்தவரை சிம்ம ராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் பயணங்கள் செய்வதில் ஆர்வம் கொண்டவர்கள். இவர்கள் புதிய இடங்களை ஆராய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். சாகச பயணங்களை விரும்புவார்கள். பெரும்பாலும் வெளிநாடுகளுக்குச் செல்ல விரும்புவார்கள். இவர்களுக்கு புனித யாத்திரைகள் செல்வதில் ஆர்வம் இருக்கும். புதிய கலாச்சாரங்கள், புதிய மக்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவார்கள். பயணங்கள் இவர்களுக்கு புத்துணர்ச்சியையும் புதிய அனுபவங்களையும் கொடுக்கும். இவர்கள் பயணங்கள் மூலம் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்குச் செல்ல விரும்புவார்கள்.
பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கும். முடிவாக, சிம்ம ராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் தைரியமானவர்கள், தலைமை பண்பு கொண்டவர்கள், அன்பானவர்கள், கடின உழைப்பாளிகள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள், புதுமையான சிந்தனை கொண்டவர்கள். இவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற அனைத்து குணாதிசயங்களையும் கொண்டவர்கள். ஆனால் சில சமயம் இவர்களின் ஆணவம், பிடிவாதம் போன்றவை இவர்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கலாம். எனவே இவர்கள் தங்கள் குணாதிசயங்களை மேம்படுத்திக் கொண்டால் தங்கள் வாழ்க்கையில் மேலும் சிறந்து விளங்குவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.